Tamil cinema வரலாற்றில் ஒரு அழிக்க முடியாத நடிகராக மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்பவர் புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth. இவர் நடிப்பில் எத்தனையோ படங்கள் வெளிவந்தாலும் நம் மனதில் என்றும் நீங்காத இடத்தை பிடித்த திரைப்படங்களாக ரமணா, சத்ரியன், ஆனஸ்ட் ராஜ், கேப்டன் பிரபாகரன் போன்ற படங்களை குறிப்பிடலாம். இறங்கி சினிமாவில் தனக்கென ஒரு தனி அந்தஸ்தை பெற்று விளங்கிய vijayakanth அடுத்ததாக அரசியலிலும் களமிறங்கி சினிமாவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கிக் கொண்டார். அதன் பிறகு ஒரு முழு நேர அரசியல்வாதியாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட vijayakanth எம்ஜிஆரை போலவே மக்கள் நலனில் அதிக அக்கறை கொண்டவராக விளங்கினார். மக்களுக்காக குரல் கொடுத்து வந்த vijayakanthஐ ரசிகர்கள் ஒருமுறை எதிர்க்கட்சி தலைவராக நிறுத்தி அழகு பார்த்தார்கள். அதன் பிறகு அவருடைய உடல் நலன் மோசமடைய அரசியலால் அவரால் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. நல்ல நடிகர் என்பதையும் தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர் என்றே அடித்துச் சொல்லலாம். என்ன உணவு சாப்பிட்டாலும் அதே உணவை தான் படப்பிடிப்பில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும் என எப்பொழுதுமே நினைப்பவர் vijayakanth. தன்னிடம் உதவி கேட்பவர்களுக்கு வேண்டும் என்பதை அள்ளி அள்ளி கொடுப்பவர். ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஒரு மாபெரும் நடிகராக இருக்கும் விஜயின் திரை வாழ்க்கையில் ஒரு முக்கிய ஏணியாக இருந்தவரும் vijayakanth தான். தயாரிப்பாளர் நலனில் எப்பொழுதுமே அக்கறை கொண்டவராக இருப்பவர் அவர். அந்த வகையில் தான் நடித்துக் கொண்டிருந்த ஒரு படத்தின் படப்பிடிப்பு சமயத்தில், அதாவது மூன்றாவது நாளிலேயே அந்த படம் ஓடாது என அறிந்து கொண்ட vijayakanth படக்குழுவை அழைத்து படத்தின் கதை வேறொரு போக்கில் சென்று கொண்டிருக்கிறது, படம் ஓடாது என கூறி என் சம்பளத்தில் பாதியை குறைத்துக் கொள்கிறேன் என கூறினாராம். இதை கேட்டதும் படக்குழுவுக்கு ஒரே அதிர்ச்சி. இருந்தாலும் எடுத்த வரைக்கும் எடுப்போம் என மேலும் படத்தை முடித்து படத்தை ரிலீஸ் செய்ய vijayakanth சொன்னதைப் போலவே படம் ஓடவில்லை. சொன்னதைப் போல அவருடைய சம்பளத்தில் பாதியை மட்டும் வாங்கி கொண்டாராம் vijayakanth. இந்த அரிய தகவலை பிரபல இயக்குனர் பிரவீன் காந்தி ஒரு பேட்டியில் கூறினார்.